லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து கூவக்கிழங்கு. எங்கள் ஊரில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பேசுகிறது என்னன்னா இதுக்கு பேர் கூவக்கிழங்கு. வாழை நட்டுட்டு சைடில் வந்து இந்த கூவக்கிழங்கை போடுவோம். போட்டுட்டு இந்த டிசம்பர் ஆகும்போது இந்த கூவக்கிழங்கை நம்ம நம்ம வெட்டி எடுப்போம். வெட்டி எடுக்கும் போது இதில் வந்து நிறைய கிழங்கு இருக்கும். கிழங்கு இருக்கும்போது வந்து இது கிழங்கு இருக்கும், இது கிழங்கு இருக்கும். இது மோஸ்ட் இது மோ மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்கன்னா வெளியூரில் எல்லாம் வந்து ஊடு பயிராட்டு வந்து ஊடு பயிருன்னு சொல்லுவாங்க. நம்ம நம்ம இடத்துல எல்லாம் என்னன்னு சொல்லுவாங்க, மரிச்சினி வைப்பாங்க. இதே மாதிரி வாழைக்க வாழையை நீக்கி வந்து கூவாக்கிழங்கு நடுவாங்க. வந்து என்னன்னா திருநெல்வேலி, மதுரை இந்த பக்கம் எல்லாம் என்ன என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஊடு பயிருன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் எல்லாம் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, வாழை வச்சதும் வெள்ளரி வைப்பாங்க. அப்புறம் இதே மாதிரி மரிச்சினி வைப்பாங்க. இதே மாதிரி கூவா நடுவாங்க. இந்த கூவா எல்லாம் வந்து ஆறு மாதம் வந்து ஆறு மாதம் பயிர் தான். இந்த பயிரை வந்து நம்மளை எடுக்கும்போது இந்த கூவ கிழங்கெல்லாம் எடுக்கும்போது நம்மளுக்கு என்னென்னா வாழைக்குள்ள உரம் வந்து உரம் போடுறதுக்கு வேலை பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இது வந்து நம்மளுக்கு பிரயோஜனமாக இருக்குது. இதே இது இந்த கூவா கிழங்கு வ வைக்கலன்னா நம்மளுக்கு வந்து வாழைக்கு மட்டும் நம்ம உரம் போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம வாழை கூவாக்கிழங்கு வச்சோன்னா இந்த கூவாக்கிழங்கை விற்றாச்சுன்னா நம்மளுக்கு பைசா கிடைக்கும். அப்போ வந்து என்ன பண்ணலாம், அந்த பைசா வச்சு நம்மளுக்கு வந்து கிருஷியாக பண்ணலாம். கூவாக்கிழங்கெல்லாம் வந்து நம்ம விற்றாச்சுன்னா இந்த வாழை இலக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு உரம் போடுறதுக்கு வந்து ரெண்டு உரம் போடுறதுக்கு உள்ள பைசா நம்மளுக்கு இதுலேருந்தே கிடைக்கும். நம்ம வெறும் வாழை வச்சாச்சுன்னு சொன்னா நம்மளுக்கு வந்து என்னன்னு சொன்னால் வாழைக்குள்ள காசு பைசா செலவு பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கூவாலங்க எல்லாம் வித்தாச்சுன்னா வாழை மேலே பயிரும், கூவாலங்கெல்லாம் கீழே இருந்துடும். இப்போ பார்த்துங்க, இந்த இந்த மூணு வாழையை பார்த்துங்க. இது ஒரு கண்ணு வாழை விட்டதா என்னன்னா கூவக்கிழங்கு இங்கே தான் நிற்குது. அப்போ வாழைக்கு இதுக்கு ரெண்டு அடி கேப்புக்கு மேலே இருக்குது. நம்மளுக்கு வாழைக்கு ரெண்டு அடி தான் வேணும். நம்ம அப்போ என்னன்னா இது இழக்கும் போது வாழைக்கு இதுக்கு எந்த எந்த இதுவுமே இருக்காது. அப்படின்னு சொல்லும்போது நம்மள இந்த கலங்கை தோண்டி எடுக்கலாம். வேர் வந்து மேலே வர்றது முன்னாடி இதில் வந்து நம்மளுக்கு விவசாயத்துக்குள்ள வா கிழங்கு கூவ கிழங்கு இதுலண்டே கிடைக்கும். இப்போ இங்கே தான் நடுவில் சென்டரில் தான் நிற்கிது. வா இது வாழை வந்து இங்கே தான் இருக்குது. அப்போ இதில் அப்படி நம்ம உரத்தை போடலாம். கூவக்கிழங்குக்கும் வாழைக்கும் சம்மந்தம் கிடையாது. வாழை மேலே வரும்போது கூவக்கிழங்க குவக்கிழங்கு பயிரை நம்ம நம்ம இது வந்து பிடுங்கி எடுக்கலாம். அப்போ இதுக்குள்ள பைசா வந்து நம்மளுக்கு உரத்துக்குள்ள பைசா இதுக்கு கிடைக்கும். அதனால விவசாயத்துக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. விவசாயம் பண்றதுக்கு வந்து யாருமே கிடையாது, வயசானவங்க தான் இருக்காங்க. இப்போ வந்து யங்ஸ்டேஜ் உங்களுக்கு நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பந்தான் அடுத்த அவங்களும் வந்து இது மாதிரி பயிரெல்லாம் இடுவாங்க. அப்பந்தான் நம்ம கன்னியாகுமரியிலையும் வந்து நம்மளுக்கு விவசாயத்துக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். அடுத்த வீடியோவில் வந்து வாழை கிளைக்கிறது, வாழை இந்த வந்து இப்படி இருக்குல்ல, வாழை எப்படி கிளைக்கணும், எப்படி என்ன இது மைண்டு இது பண்ணணும் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.